எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, பயோமெட்ரிக் செய்கிறதுக்காக போயிருக்கேன். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. காரணம் என்னென்னா, அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேது பயோமெட்ரிக்கு. ஆன்லைனில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தா எல்லாமே ஃபுல்லு ஃபுல்லுன்னு தான் காட்டுதே தவிர ஒன்று கூட அவைலபிளாக இல்லை. அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கலங்கிறதால சோர்ந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் பயோமெட்ரிக் பண்ணிக்கலாம், பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. காரணம் என்னென்னா, டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் வரைக்கும், இந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கு, குவைத் நாட்டை சேர்ந்தவங்களும் நவம்பருக்குள்ளே பயோமெட்ரிக் கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் போயிட்டுருக்கேன் நான். எதுக்கு எங்கே போகிறேன்னா, என்னோடய ஓனரோட ஒய்ஃப் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் நீ வா, நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்றாங்க. அதாவது இந்த ஒரிடோ டவர் இருக்குங்களா, அந்த டவருக்கு பேக் சைடில் தான் எங்களோட ஓனரோட ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறாங்க. அது ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கு. இதுதான் அந்த இடம். இதுக்குள்ளே போகணுன்னா கண்டிப்பாக ஒரு கார்டு வேணும், என்ட்ரி பாஸ் கார்டு அப்படின்னு தான் போகலாம். அது எங்கள் ஓனரோட ஒய்ஃப்கிட்ட இருந்ததால் அதை யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் உள்ளே போயிட்டுருக்கேன். இது அந்த கார்டு என்ட்ரி பண்ணோன்னா அந்த கேட்டு ஓப்பன் ஆகிடும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காருக்கான பார்க்கிங்கு. அதாவது இது அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் இருக்கும், அதுக்கு மேலே தான் ஆஃபீஸு. இதுக்குள்ளே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே மாடிக்கு போகிற மாதிரி இருக்கும். அதே ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் ஒவ்வொரு பார்க்கிங் அலாட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நம்ம எங்கே கார் எல்லா இடத்துலையும் பார்க் பண்ண முடியாது. ஒவ்வொரு ஸ்டாஃபுக்கும் ஒரு பார்க்கிங் பிளேஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்ம என்ட்ரி பண்ண கார்டு இருக்குல்ல, அந்த கார்டில் அந்த பார்க்கிங் நம்பர் என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நம்பரில் தான் நம்ம பார்க் பண்ண முடியும், எல்லா இடத்துலையும் பார்க் பண்ண முடியாது. நான் காரை ஒரு வழியாக பார்க் பண்ணிவிட்டு மேடத்திட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நீ மேலே வரலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணாங்க, நான் மேலே போயிட்டேன். போய் பார்த்தா பயங்கரமாக இருந்துச்சு ஆஃபீஸு. பார்த்தோன்னா பயங்கர ஃபுல்லாக கலர் கலராக இருந்துச்சு. இந்த முன்னாடி போகிறாங்க அவங்க தான் எங்கள் மேடம். அவங்க மூலமாக தான் இப்போ பயோமெட்ரிக் போட போகிறேன். மொத முதல்ல இப்போ தான் உள்ளே வந்து பார்த்தா, அங்கே பார்த்தா க்யூ, ஏகப்பட்ட பேர் க்யூவில் நின்னாங்க. ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தாங்க.
பயங்கரமாக க்யூவாக நிற்கிறாங்க.
ஆனால் நான் போன இடத்துக்கு மேடம் வந்து பேசி முடித்ததால் டக்குன்னு போயிட்டு டக்குன்னு போட்டுட்டு வந்துட்டேன். நிறைய பேர் நிற்கிறாங்க பாருங்கள். பயோமெட்ரிக் போட்டு முடிச்சுட்டு நான் வெளியில் வந்துட்டேன்.
ஒரு வழியாக பயோமெட்ரிக் போட்டு முடித்தாச்சு. இந்த பயோமெட்ரிக்காக நிறைய பேர் ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பல மாதமாக வந்து வந்து திரும்பி போயிட்டுருக்காங்க. ஏன்னா அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ரெக்கமெண்டேஷன் தான் கிடைக்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் க்யூவில் நிற்கிறாங்க. நான் எங்கள் மேடம் ரெக்வஸ்ட் பண்ணதால் நான் போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தான் வேலை முடிஞ்சு போச்சு, முடிச்சுட்டு வந்துட்டேன்.